கோட்டு கீழே பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகளை எல்லாம் ஒரு நீண்ட தீர்க்க தரிசியா நிறைய விஷயங்களை வந்து செய்து கொடுக்கறதுக்கு உடனே ஒரு 2 ஆண்டு காலம் நம்மளோட இருந்தாங்க. இங்க 2015 16 16 17 16 லாஸ்ட் இறந்து போயிட்டாங்க. அப்படிதானே? அது ஒன்றும் மாற்றம் இல்லை. அம்மாவுடைய திட்டங்கள் இல்லாத வீடுகளே, அம்மாவுடைய திட்டங்கள் கருவில் இருக்கும் குழந்தை முதல் கல்லறை செல்லும் உறவுகள் அத்தனை வீட்லேயும் வந்து அம்மாவுடைய திட்டங்கள் இல்லாத வீடுகளே இல்லை. எதை தொட்டாலும் அம்மாவுடைய எண்ணம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை வந்து நான் மிகைப்படுத்தி நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணி பேச விரும்பல. எல்லாருமே வந்து எல்லாருக்குமான வழி உண்டு. அன்னைக்கு என்ன சேலரி கொடுத்தாங்களோ அதே சேலரி தான் இன்னைக்கும் வந்து இருக்கு. ஆனால் நம்மளுடைய cost of living life style வந்து எதனா மாறி போயிருக்கா? கிடையவே கிடையாது. சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, பால் விலை உயர்வு, அரிசி விலை உயர்வு இதெல்லாம் இருக்குதானம்மா? இதெல்லாம் ரெகுலராக நம்ம கூட நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டிராவல் பண்ற ஒரு கஷ்டம். இந்த நேரத்தில் உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். தமிழகத்தில் எங்களுடைய கழக அண்ணா எடப்பாடி அண்ணனுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமை, தமிழகத்தில் போதை கலாச்சாரம், போதையுடைய தாக்கம் ஊடுருவி போயிருக்கு. நம்மளாம் கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம், நம்ம குடும்பத்தை போய் காப்பாத்துறோம், நம்ம பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு நம்ம வந்து யோசிக்கிறோம். படிச்சு முடிச்சு வர வரையும் நீங்க வந்து அவங்க ஆளாக்குறோம். ஆனா அந்த அதே நிலையில யாராவது வந்து சமூகத்துல வந்து ஈடுபாடோட இந்த வேலையை செய்யணும் அப்படின்றதுல இது அம்மாவுடைய தொகுதி திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா நான் சொல்றதுக்கு காரணம் வந்து அம்மா உயிரோட இருந்தா இது வந்து மினி சிங்கப்பூரா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். மெட்ரோ ட்ரெயின் எடுத்து வந்தாங்கல்ல, அம்மா எடுத்து வந்தாங்கல்ல, மெட்ரோ ட்ரெயின் எடுத்து வந்து அம்மாவுக்கு அவங்க சொந்த தொகுதி, முதலமைச்சர் இருக்கக்கூடிய தொகுதி எப்படி வச்சுக்கணும், எப்படி பண்ணணும்னு தெரியாதா? நம்முடைய பேட் லக், அவ்வளவுதான். நம்ம சொல்லக்கூடிய இடத்துல கிட்டத்தட்ட வந்து குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளும் சரி, பிரிட்ஜஸும் சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உட்கட்டமைப்பு எல்லாமே மாறுதலா மாறி போயிருக்கும். அம்மானா எல்லாருக்கும் பயம் இருந்தது. அம்மானா குறிப்பா காவல்துறைக்கு பயம் இருந்தது. இன்னைக்கு காவல்துறையோட செயல்பாடு பார்த்தீங்கன்னா, இதே விஜய் என்ன பிரதீப் பண்ணா காவல்துறைக்கு வந்து பல விஷயங்களை பல ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்காங்க, நல்லா தெரியும். எங்களோட ரீச் இருக்கும்போது நாங்கள் ஒரு ஷேரிங் பேசும்போது, ஆனால் இந்த இடத்துல இதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும், என்னுடைய பார்ட் இது, என்னுடைய ரோல் இது, உங்க பார்ட்ல நீங்க என்ன பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் போட்டு மக்களுக்கான நிறைய லீடு எடுத்து கொடுத்துருக்கோம். ராஜானுக்கு தெரியும் அது. குறிப்பா நான் சொல்ல வர விஷயம் என்ன தெரியுமாம்மா, ஏரியா ஃபுல்லா அன்னைக்கு வந்து மாவாவும் பாக்கும் வித்தாலே புடிச்சு போட்ட காவல்துறை, செயலாக்கம் பண்ண காவல்துறை, செயல்பட்ட காவல்துறை இன்னைக்கு செயல் இழந்து போயிருக்கு.
நான் சொல்றது புரியுதுலம்மா? மாவாவும் மாவான்ற ஒரு சின்ன போதைப் பொருள் பாக்கு, அதுக்கே புடிச்சு போடுவாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏரியா ஃபுல்லா கஞ்சா போதையோடைய தாக்கம் ரொம்ப ஈஸியா கிடைக்குதுங்கம்மா. ஸ்கூல் வாசல்ல கூலிப் அப்படின்ற ஒரு சாக்லேட் வந்து, நான் ஸ்கூல் அவேர்னஸ் ப்ரோக்ராம் போறேன், இதே மாதிரி விழிப்புணர்வு போறேன், டீச்சர்ஸ் எல்லாம் வெளியில சொல்ல முடியல அவங்களால. யாராவது ஒருத்தர் எடுத்து சொல்லுங்க, அதை பண்ணி கொடுங்க, பிள்ளைகள் எல்லாம் கெட்டு போறாங்க, நாங்க போய் அதை தடுத்தோம்னா எங்களுக்கு திருப்பி எங்க மேலேயே அட்டாக் வராங்க. கூலிப்புன்ற ஒரு சாக்லேட் இந்த கடந்த 4 ஆண்டு காலமாக பசங்க குழந்தைங்களுக்கு போதைக்கு பழக்கத்துக்கு ஒரு அடிதட்டு, ஒரு வழித்தடம் போட்டு கொடுக்குறாங்க. கூலிப் சாக்லேட் ஒரு போதை வஸ்துவா அது வந்து பசங்க பழகி கொடுக்குறாங்க. ஸ்கூல் வாசல்ல, எல்லா காலேஜஸ் வாசல்ல கஞ்சாவுடைய பொட்டலம் ஈஸியா கிடைக்குது. அன்னைக்கு வரும்போதே நான் இவ்வளவு தூரம் நம்ம வந்து பேசுறோமா, முடிச்சு இன்னைக்கு நம்ம பேசிட்டு போனோடனே போலீஸ் பிடிச்சி போட்டுருவானா, தடுத்துருவானா, ஒரு முயற்சி தான்மா. தடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி யாராவது கையில் எடுத்து பண்ணுன்ற ஒரு எண்ணத்தோட எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் உண்மையிலேயே அம்மாவுடைய வழியில் கண்டிப்பாக 100% அதிமுகவுடைய ஆட்சி, 100% அதிமுக அந்த மாற்று கருத்து கிடையாது. வரும் பட்சத்தில் முதல்ல வந்து இந்த போதைக்கான, நேற்று கூட வந்து பாத்தீங்கன்னா எல்லா மீட்டிங்லையும் அதான் வந்து முன் வச்சு பேசுறாரு, போதை கலாச்சாரத்தை கூண்டோடு அழிக்க வேண்டும்ன்றதுதான். நான் தப்பா பேசல. ஏதாவது ஒயின் ஷாப் ஊர் ஊருக்கு இருக்கு, சரியா? இந்தியா முழுக்க இருக்கு, உலகம் முழுக்க இருக்கு. ஏதோ உடல் வலி அவங்க போயிட்டு குடி நிதானம் இருக்கும். ஆனா இப்ப மேல உட்காந்துக்கலாமே பிளீஸ், நிதானம் இருக்கும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த வாயிலேயே நுழையாத சிந்தட்டிக் ட்ரக் மெத்தபெட்டமைன்ற போதைப் பொருள் கொக்கைன் ரொம்ப ஈஸியா வந்து கிடைக்கக்கூடிய கடல் மார்க்கத்துல இருந்தும் ஆந்திரால இருந்தும் ஊடுருவி வருது, chennai க்குள்ள என்டர் ஆகுது. இத எங்களுக்கெல்லாம் தெரியும், எங்களுக்கு தெரியும். அப்ப அந்த வியாபாரிகள் யாருன்றதும் தெரியும். அப்ப தடுக்கணுமா வேணாமா? அந்த தடுக்கிறதுக்கான முயற்சிக்காக தான் அவங்க எல்லாரையும் வந்து சந்திச்சு காவல்துறைக்கான ஒரு அழுத்தம், வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம பாட்டில் நம்ம என்ன ரோல் பிளே பண்ண போறோம் ராம்? இதுதான் ரோல், நம்ம பிளே பண்ற ரோல் இதுதான். இத்தனை குடும்பத்தை பார்த்தோம், இத்தனை ஃபேமிலியோடைய ப்ரெஷர் இருக்கு, காவல்துறை செயல்படுங்க. அம்மாவுடைய மகளிர் காவல் நிலையம் போய் பாருங்க, ஜீரோ, யாருமே உள்ள உட்கார்ந்துருக்க மாட்டாங்க. அம்மாவுடைய பேர் போட்டு பெட்ரோல் ஓடி இருந்தது பாருங்க, சுத்தமா வந்து ஓரமா நிறுத்தி வச்சிருப்பாங்க. கமாண்டோ ஃபோர்ஸ் எல்லாமே ஃபியூஸ் பிடிக்க வச்சிருக்காங்க.
செயலாக்கம் சொன்னாதான் நடக்கும். அதை சொல்றதுக்கான வேலையை தானே கடந்த இன்னைக்கு 49வது நாளா எங்கெல்லாம் வந்து நம்ம சமூக கூடல் உறவுகள் எங்கே கூடுறோமோ, எக்ஸ்போர்ட்ல இருந்து நம்மளுடைய ஃபார்ம் அப்பளம் ஃபார்ம்ல இருந்து ஸ்டீல் இண்டஸ்ட்ரியில இருந்து ஃபிஷர்மேன் இதுல இருந்து எல்லாத்துலயுமே போய் பார்த்து இந்த ஒரு விஷயத்தை தான் சொல்றோம். நான் வந்து அன்பார்ந்த வேண்டுகோள்மா, யார்கிட்டயும் வந்து அம்மா எலெக்ஷன் வருது ஓட்டு போடுங்கன்னு வந்து நிக்கல. சரியாம்மா, சத்தியமா நிக்கல. அதுக்கு எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, யாருக்கு யார் போடணும் யார் யார் வரணுன்றதெல்லாம் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. 100% அம்மாவுடைய அரசு அமைன்றது எங்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கை, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா நான் சொல்லல, விட்டா நீங்க பேசிடுவீங்க, சொத்து வரி ஏறி போச்சு, பால் ரேட் ஏறி போச்சு, கரண்ட் பில் ஏறி போச்சு, வீட்டு வரி ஏறி போச்சு, பத்திரப்பதிவுத்துறை நமக்கு போயிட்டு வீடு வாங்கினா 100% டாக்ஸ் போட்டா நம்ம மாசம் மாசம் ஒரு பேக் அரிசி வாங்குறோம் பாருங்க. டெய்லி அன்றாட புழங்கக்கூடிய அரிசி வந்து 40 ரூபா கிலோ வித்துறது 4 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு வந்து 80 ரூபா இல்லாம அரிசி வாங்க முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால அந்த நூதன வயதுல நான் உள்ள வரல. அம்மாவுடைய திட்டங்கள் திருப்பி கிடைக்கணும், மக்களுக்கான விஷயத்துல அம்மாவுடைய திட்டங்கள் கிடைக்கணும். தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, திருமண உதவி கொடுத்தாங்க, ஸ்கூட்டி மானியம் கொடுத்தாங்க, பிள்ளைகளுக்கான அத்தனை திட்டமும் கொடுத்தாங்க. அதனால முதலே சொன்னான், கருவில் இருக்கும் குழந்தை முதல் கல்லறை செல்லும் உறவுகள் வரை அம்மாவுடைய திட்டங்கள் இல்லாத வீடே கிடையாதுன்னு சொன்னேன். பிள்ளைகளுக்கு இன்னைக்கு லேப்டாப் கொடுக்குறாங்களா, சைக்கிள் கொடுக்குறாங்களா, நீங்க கேட்டு பாருங்க, பூஜ்ஜியம். கொரோனா தொற்று காலத்துல எடப்பாடியார் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை, ஆனா யாரும் அதை புரிஞ்சிக்கல. பயம் இருந்ததுமா, போலீஸ் செயல்பட்டாங்கம்மா, அதிகாரிகள் செயல்பட்டாங்க, பயம் இருந்தது. இன்னைக்கு அதுக்கான பயம் கிடையாது யாருக்கும். இன்னைக்கு ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். இதே நிலவரம் நீடிச்சதுன்னா இன்னும் ஒரு வருஷம் போச்சுன்னா நம்ம நிம்மதியா கழுத்துலையும் காதுலையும் போட்டுட்டு ரோட்ல நடந்து போக முடியாது. டெய்லி ஆர்கே நகர் தொகுதி ஒரு உதாரணமா சொல்றேன், கேட்டுக்கு அந்த பக்கம் டெய்லி ஒருத்தன் போதை ஊசியை போட்டுட்டு சாவறான். என்னைக்கு அந்த போதை பழக்கத்துக்கு, ஊசி போடுற பழக்கத்துக்கு அடிமை ஆகிறானோ அன்னைக்கு 10 குடும்பத்துக்கு எடுத்துரும், 10 பேருக்கு பழகி கொடுத்துடுறான். அந்த பழக்கம் தொடர்ச்சியா தொடர்ந்துட்டு இருக்கு, ஒரு தடையே கிடையாது. அதான் சொன்ன தடைப்படாம கிடைக்கக்கூடிய இந்த மெத்தபெட்டமைன் இருக்கு பாத்தீங்களாமா, வாசனை வராது. கையில வந்து ஒரு டிராப் தான் அந்த தடவிட்டு இப்படி இழுத்தானா அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, என்ன நடக்குதுன்னே தெரியாது. அம்மா யாரு, அக்கா யாரு, தங்கச்சி யாரு, அப்பா யாரு தெரியாது. அப்ப இன்னும் ஒரு ஆண்டு காலத்துக்குள்ள நான் சொல்றது சென்செக்ஸ் கணக்கீடு, செயல்படாத காவல்துறை செயல்படுங்கப்பா, புடிச்சு போடுங்கப்பா, பயம் இல்லாம வந்து மக்களுக்காக பாதுகாப்பா நில்லுங்க அப்படின்ற விஷயத்தை தான் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் சொல்லிட்டு போறோம். ஏன்னா உங்களெல்லாம் வந்து நாங்கள் வீடு வீடா போறோம்மா, டெய்லி டோர் ஸ்டெப் போறோம்னா டெய்லி போகிற டோர் ஸ்டெப் போகிறோம். சாயங்காலம் 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் நைட்டு 8:30 9 மணி வரையும் நாங்கள் வந்து அதுக்கான வேலையை போய் பார்க்குறோம். எந்த ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இதை பண்ணி கொடுங்கன்ற விஷயத்துல அதான் முன்னாடி அன்பார்ந்த பதிவு. அது திருப்பி அம்மாவுடைய எல்லா விஷயங்கள் திட்டங்கள் மக்களுக்கான நிலை கிடைக்கட்டும். கொரோனா தொற்று காலத்துல எடப்பாடி அந்த மிகப்பெரிய ஒரு ஆளுமையா மக்களை காத்தார். யாருக்கும் 2 வருஷம் கடன் வாங்காம இவங்க 5 லட்சம் கோடி கடன், 5 லட்சம் கோடி எத்தனை செய்வன் யாருக்கும் தெரியாது. 2 ஆண்டு காலம் கடினமான பெருந்தொற்று கொரோனா தொற்று காலத்துல மிகப்பெரிய ஒரு ஆளுமையா நம்ம எல்லாம் பாதுகாத்து இன்னைக்கு நம்மளாம் உயிரோட இருக்கோம். நினைச்சு பார்க்கணும். நம்ம பிள்ளைகள் ஆல் பாஸ் போட்டு எத்தனையோ குடும்பத்துக்கு வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜெர்மன்லயும் யூஎஸ்லயும் சிங்கப்பூர்லயும் அந்த பசங்க எல்லாம் வேலை செய்யுது. நம்ம சிந்திக்கணும், ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திக்கணும். 7.5% உள் ஒதுக்கீடு chennai மாநகரம், அதாவது மாநகராட்சி பள்ளி, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 8000 மருத்துவ மாணவர்கள் கனவு அதெல்லாம் கிடையாதுல்ல. இன்னைக்கு இருக்குல்ல. அப்போ அதெல்லாம் வந்து எந்த அரசு செய்தது, எந்த அரசு மக்களுக்கு பாதுகாப்பா இருந்தது, எந்த அரசு விழிப்புணர்வோடு செயல்பட்டது, எந்த அரசு போதை கலாச்சாரத்தை ஒழிக்கணும்னு நினைச்சது, அதுதான் விஷயம் இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.